ஸ்வாமிஜீ அவர்களே, சிவபூஜையில் உள்ள மூத்த கொளுத்தலாமா, புதைக்கலாமா? காரணம், மூத மூதாதையர்கள் மூத்த கொளுத்தும் பழக்கம்.
இது இது எத்தனையோ இது நல்லதுதான். அந்த சடங்குகள்ல உள்ள கேள்விகளை கேட்கறது நல்லதுதான். ஆனாலும் எத்தனையோ விதமான காரணங்களால ஒரு பழக்கம் ஏற்பட்டது. இந்த மந்திரங்கள் செய்யறாங்களே, இந்த மந்திரங்களுக்கு வேறு வேறு உயிர் சக்தியை தனக்கு துணையாக கொண்டு தன்னுடைய ஆற்றலை பெருக்கிக் கொள்வதற்கு அதுக்கு மீட்டம் சைக்கோசிஸ்ன்னு ஒரு பேர் உண்டு. அந்த பயிற்சியை செய்யறவங்களுக்கு உயிர் வேணும். இந்த உயிருக்கு எங்க போறது? சிலரு அதற்காகவே ஆளை பலியிட்டு அந்த உயிரை கொண்டு செய்யறதுன்றதை ஒண்ணு வச்சிருக்காங்க. அதுக்கு இல்லாம முதல்ல அந்த குழந்தைக்கு அதி அந்த குழந்தையுடைய உயிருக்கு ஆற்றல் அதிகமாக இருக்கிறது என்பது இதுவரையில அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதனால அந்த குழந்தை இறந்து போன மண்டை ஓட்டை எடுத்துக்கிறது. மண்டை ஓட்டை எடுத்துக்கிட்டு மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு அந்த மண்டை ஓட்டுக்குரிய உயிர் சக்தியை அவர்கள் ஆவாகனம் செய்து கொண்டு அந்த தீய செயலுக்காக அதை எடுக்கிறது என்ற பழக்கமோ வழக்கமோ புதைக்கிற இடம் தெரியக்கூடாது, அது இருக்கிற இடம் தெரியக்கூடாதுன்னு வச்சிருந்தாங்க.